பத்திரிகையாளர் நலனுக்காக திமுக சார்பில் அளிக்கப்பட்டிருந்த 6 வாக்குறுதிகளில் உயிரிழக்கும் பத்திரிகையாளர் குடும்ப நிதி 5 லட்சமாக உயர்த்தப்படும், பத்திரிகையாளர் மீது தொடரப்பட்ட அவதூறு வழக்கில் திரும்பப்படும். இது 2 தான், 6ல் 2 தான் நிறைவேற்றிருக்கிறாங்க, மீதி 4. அந்த பத்திரிகையாளருக்கு ஊதிய குழு பரிந்துரைகள் நிறைவேற்றப்படும், குடியிருப்பு மனைகள் வழங்கப்படும் என்பது 4 வாக்குறுதி நிறைவேற்றப்படவில்லை. நம்பிட்டு இருக்காதுங்க இன்னுங்க அவங்க நீங்கள் தான் அதிகமாக சொல்ல முடியல என்னால் இந்த வார்த்தையை தவிர்த்து. மருத்துவத்துறை, மருத்துவ சேவை, மருத்துவ கல்வி ஆகியவற்றை 18 வாக்குறுதிகள், அதில் 15 சுவாகா. நிறைவேற்றப்படாத முக்கிய வாக்குறுதிகள் கோவை, நெல்லை, திருச்சி மற்றும் கிருஷ்ணகிரியில் மாநில அரசு நிதியிலிருந்து புதிய உயர் சிறப்பு மருத்துவமனைகள் 3 ஆண்டுகளில் கட்டப்படும். ஒன்று கூட கிடையாது. 108 ஆம்புலன்ஸ் திட்டத்தை கீழ் இயங்கி வரும் ஆம்புலன்ஸ் வாகனங்கள் எண்ணிக்கை முதல் கட்டமாக 2000 உயர்த்தப்படும். ஏதாவது ஒன்று உயர்த்தினாங்களா? மாவட்ட நெடுஞ்சாலையில் 50 கிலோமீட்டர் தொலைவுக்கு 1 வீதம் அவசர சிகிச்சை மருத்துவமனை அமைக்கப்படும். வெள்ளத்தடுப்பு பணிகள், விளையாட்டு மேம்பாடு. சென்னை உட்பட தமிழகத்தின் பல பகுதிகளில் வெள்ளத்தடுப்பு பணிகள், விளையாட்டு, சுற்றுச்சூழல், வனம் ஆகிய துறைகள் சார்ந்த 13 வாக்குறுதிகள், அதில் 2 வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. வெள்ளத்தடுப்பு, சென்னையில் இப்போ வெள்ளம், மழை வரப்போகுது. சென்னை மக்களே தயார் நிலையில் இருங்க, நல்லதாக ஒரு போட்டு வாங்கி வச்சுக்கோங்க. இதுதான் நான் சொல்ற வேண்டிய செய்தி சென்னை மக்கள். ஏன்னா இவங்களை திமுக நம்பினா உங்களுடைய பொருள் சேதம், வீடு சேதம் எல்லாம் மொட்டை மாடியில் இதெல்லாம் தயார் பண்ணிக்கோங்க. மழை வந்துச்சுன்னா மொட்டை மாடியில் நீங்களும் உங்கள் பொருளும் பத்திரமா வச்சுக்கோங்க. உங்கள் காரை வந்து பத்திரமா ஃப்ளைஓவர் மேலே எங்கேயாவது உயரமான பகுதியில் உங்கள் வாகனங்கள், உங்களுடைய காரோ உங்களுடைய பைக்கோ இல்லை ஆட்டோ ஏதாவது வச்சுருக்கீங்கன்னா ஆட்டோ ஏதாவது பத்திரமா ஃப்ளைஓவர் மேலே வச்சுக்கோங்க. மேடான பகுதியில் நீங்கள் போய் தங்கிக்குங்க. வேற உங்கள் உயிரை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் சென்னை மக்களே. சட்டப்பேரவை, அரசு நிர்வாகம், காவல்துறை, இதில் 20 வாக்குறுதிகள், அதில் ஒரே ஒரு வாக்குறுதி மட்டும்தான் நிறைவேற்றப்பட்டிருக்கு. 20ல் மீதியில் ஒரு 6 வந்து அரைகுறையாக இருக்கிறது. தமிழ்நாடு சட்டப்பேரவை சட்ட மேலவை மீண்டும் கொண்டு வருவோம் என்று சொன்னாங்க. மேலவை கொண்டு வந்தாங்களா? அது ஒரு ஏதாவது முயற்சி கூட பண்ணாங்களா? ஒரு சொல்லலாம், ஒரு பொய் சொல்லலாம், அது உறுத்தாது அவங்களுக்குலாம். ஐயோ நாங்கள் பொய் சொல்லிட்டோமே, அட்லீஸ்ட் ஒன்று முயற்சி பண்ணோம் நாங்கன்னு நாளைக்கு சொல்லலாம்னா, ஆஹா, அதை பற்றி எந்த ஒரு உறுத்தலோ எந்த ஒரு உணர்வோ எதுவும் கிடையாது. தமிழ்நாட்டின் சட்டப்பேரவை நிகழ்ச்சிகள் அனைத்தும் நேரலை ஒளிபரப்பு செய்யப்படும். என்னப்பா நீ பேசுகிறப்ப தான் கட் பண்ணிடுவாங்க.
நாங்கள் பேசுகிறப்போ கட், அவங்க பேசுகிறப்போ எல்லாம் முழுசாக போடுவாங்க. எதிர்கட்சியில் யார் யார் பேசுகிறாங்க உடனே டெஃபர்ட் லைவ் கட்டு. அப்புறம் சில பகுதியில் மட்டும் நாங்கள் இப்போ பண்ணிட்டோம். அதான் அடுத்தது வருது வருது, அவசரப்படாத. ஆண்டிற்கு குறைந்தது 100 நாட்கள் சட்டப்பேரவை கூட்டம் நடைபெறுவது உறுதி செய்யப்படும். எவ்வளோ நாள் இந்த வருஷம்? 26 நாள். ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி 17 நாள், 15 நாள், 17 நாள். இவங்க வந்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் 100 நாள் சட்டப்பேரவை நடக்கும் என்று உறுதி செய்யப்படும். என்ன பொய்யா! நிர்வாக வசதி மேம்படுத்தும் வகையில் புதிய மாவட்டங்கள் அமைக்கப்படும். ஒன்று கூட அமைக்கல, ஒரே ஒரு மாவட்டம் கூட அமைக்கல. எவ்வளோ அமைக்கணும்? திருவண்ணாமலை மாவட்டம் 2ஆக அமைக்க வேண்டும். கடலூர் மாவட்டம் இருக்கு, திண்டுக்கல் மாவட்டம் எவ்வளோ பெரிய மாவட்டம் இருக்கு, சேலம் மாவட்டத்தை பிரிக்கணும், தஞ்சாவூர் மாவட்டத்தை பிரிக்கணும், மதுரையை பிரிங்க. நிர்வாக சீர் இன்னைக்கு 38 மாவட்டங்கள் இருக்கிறது. அதாவது என்ன கணக்குலன்னா கிட்டத்தட்ட 12 லட்சம் மக்கள் தொகை இருக்கின்ற ஒரு மாவட்டம். அப்படி ஒரு மாவட்டத்துக்கு 12 லட்சம் பேர் இருக்கணும். அதான் உங்களுக்கு சீர்திருத்த நிர்வாகம். திருவண்ணாமலை ஏன் பிரிக்க மாட்டாங்க? அங்க ஒரு குறுநில மன்னர் இருக்கார் திருவண்ணாமலையில், ஏவாவேலுன்னு. அவர் பிரிச்சானா அவருடைய ராஜாங்கம் போயிடும். என்ன அதெல்லாம்? திருவண்ணாமலை மாவட்டத்தில் கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் 2வது பெரிய மாவட்டம் பரப்பளவில். முதல் பெரிய மாவட்டம் திண்டுக்கல் மாவட்டம். 8 சட்டமன்ற தொகுதிகள் இருக்கிறது. இந்த கடைசியிலிருந்து தூசியிலிருந்து நீங்க செங்கம் அந்த கடைசியில் வரைக்கும் போனோம்னா கிட்டத்தட்ட 210 கிலோமீட்டர் போகணும். அப்போ பிரிக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்களுக்கு சேலத்துல 11 சட்டமன்ற தொகுதி இருக்கு சேலத்துல இருக்கு. இங்க இந்த ஆத்தூர் தலைவாசல் இங்க இருந்து அந்த கடைசியில அந்த பக்கம் அந்த எல்லையில என்ன இது இருக்குது, இது தோனிமடு அங்க இருக்கு, கொளத்தூர் அந்த பக்கத்துல இருக்குது, இந்த பக்கத்துல சங்ககிரி பக்கத்துல. ஏன் மதுரையில எடுத்துங்க எவ்வளவு இருக்குது? இதெல்லாம் பிரிக்கணும். மாதத்தில் வாக்குறுதி கொடுத்துருக்குறாங்களே, நாங்க பிரிப்போம். ஒண்ணு கூட பிரிக்கலைன்னா எதுக்கு நீங்க வாக்குறுதி கொடுக்குறீங்க? குடிநீர் திட்டங்கள் தொடர்பாக அளிக்கப்பட்ட 4 வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை. நாலுமே நிறைவேற்றப்படவில்லை. அப்புறம் இந்து சமய அறநிலைத்துறை, இந்து சமய அறநிலைத்துறையின் சார்பில் அளிக்கப்பட்ட 17 வாக்குறுதிகள் 11 வாக்குறுதி நிறைவேற்றப்படவில்லை. கிராம கோவில் பூசாரிகளுக்கு மாதம் 2000 ஊதியம் வழங்கப்படும். ஓய்வூதியம் 4000 உயர்த்தப்படும். கோவில்களில் தமிழில் அர்ச்சனை செய்யும் திட்டம் விரிவுபடுத்தப்படும். அனைத்து சாதி அர்ச்சகர்கள் திட்டத்தில் பயிற்சி பெற்ற 205 பேருக்கு அர்ச்சக பணி வழங்கப்படும். பேருந்து கட்டணம் குறைப்பு இல்லை. அதாவது நெடுஞ்சாலைத்துறை, போக்குவரத்து துறை தொடர்பாக தொடர்வண்டித்துறை, விமான நிலையங்கள் போன்ற சார்ந்து 27 வாக்குறுதி அளிக்கப்பட்டு அவற்றில் 24 வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை. அதாவது அரசு போக்குவரத்து கழகங்கள் லாபத்தில் இயங்க 2018ஆம் ஆண்டு அரசுக்கு திமுக அளித்த பரிந்துரைகள் செயல்படுத்தப்படும். அதாவது அப்போ அதிமுக ஆட்சி காலத்துல 2010 திமுக வந்து அரசுக்கு பரிந்துரை செய்யிருந்தாங்களாம். அந்த பரிந்துரைகள் வந்து இவங்க ஆட்சிக்கு வந்தவுடன் நிறைவேற்றப்படும். இது மோசடியில மோசடியாச்சு. இது இவங்க அவங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணாங்களாம், இவங்க ஆட்சி வந்து அந்த ரெக்கமெண்டேஷன் இவங்க நிறைவேற்றுவாங்கன்னு சொல்லி ஒரு பொய். அதை கூட பண்ண முடியலையா அவங்களால? அப்ப எதுக்கே நீங்க ஆட்சி நடத்துறீங்க? வீட்டுக்கு போங்க. வெக்கக்கேடுதெல்லாம். சென்னை கன்னியாகுமரியிலான கிழக்கு கடற்கரை சாலை விரிவாக்கம் பணிகள் விரைந்து முடிக்க முயற்சி மேற்கொள்ளப்படும். அட்லீஸ்ட் இந்த இடத்துல முயற்சின்னு சொல்லியிருக்கிறாங்களே, முடிச்சிடுவோம், பஞ்சு செஞ்சிடுவோம்னு சொல்லிட்டு. திருவான்மியூரிலிருந்து மாமல்லபுரம் வரை பறக்கும் ரயில் பாதை அமைக்கப்படும். ஒரு பேனா தான். பேனாவுக்கு காட்டுற அக்கறை பப்ளிக்கு காட்ட மாட்டீங்களே, பொதுமக்களுக்கு காட்ட மாட்டீங்களே. மெரினா பீச்சில் ஒரு பேனா அமைக்கணும்னா எவ்வளோ பரபரப்பாக சட்டத்தையும் அங்கே அனுமதியும் டெல்லிக்கு போடுறீங்க, எங்கே ஓடுறீங்க, கோர்ட்டுக்கு ஓடுறீங்க. இதை கட்டுமானங்க அடிப்படை வசதிகள் பண்ணுறதுக்கு அதுக்கு அந்த ஆர்வம் நிதி இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. எண்ணூரிலிருந்து சென்னை சென்ட்ரல் வரையிலும் தீவுத்திடலிருந்து மாமல்லபுரம் வரையிலும் பக்கிங்ஹாம் கால்வாய் சீரமைக்கப்பட்டு படகு போக்குவரத்து தொடங்கப்படும். இருக்கிற நிலத்தை பிடிங்கிட்டு எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க, அதை பிடுங்காம இருந்தாலே போதும்.